இருக்காரு, என்ன ஆனாரு அப்படின்னு சொல்லி இப்ப நெறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ என் ஒய்ஃப் கூட வந்து நான் சேர்ந்து வாழணும், சேர்த்து வைங்க. அ என்னோட பிரச்சனை நெறையவே நடந்திருக்கு. அதையும் தாண்டி எல்லாத்தையும் மறந்து என்னோட ஒய்ஃப் கூட சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த ஒரு ஷோக்கு வந்தாரு. அவரு அந்த ஒரு ஷோல பேசின டயலாக்ஸ்லாம் இப்ப மீம்ஸ்ல ரொம்ப வைரலா ஷேர் ஆயிட்டு வருது. மீம்ஸையும் தாண்டி இப்ப Lawrence என்ன பண்றாரு, எங்க இருக்காரு அப்படின்னு சொல்லி நெறைய பேர் அவர தேடி அ கோயம்பேடுக்கு வந்து போயிட்டு பேட்டி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி போறாங்க. அதுல சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவர் உயிரோட இல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இன்னும் சில பேர் வந்து அவர் என்ன ஆனாருன்னே தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. சொல்வதெல்லாம் உண்மை அந்த ஒரு ஷோல வந்து இருப்பாங்க இல்லையா? ஹோஸ்ட் பண்ணாங்க இல்லையா? Lakshmy Ramakrishnan வந்து அந்த ஒரு ஷோவ பத்தி பேசியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நெறைய படிச்சவங்களோடையும் வந்து நான் ஷோ பண்ணியிருக்கேன். படிக்காதவங்களோடையும் நான் ஷோ பண்ணியிருக்கேன். படிக்காதவங்க கிட்ட நெறையவே திறமைகள் இருக்கு. சில பேர் வந்து நாலு கொலைய பண்ணிட்டு வந்து என் முன்னாடி உட்கார்ந்து தைரியமா பேசிட்டு இருப்பாங்க. அவங்க கிட்ட கூட ஹியூமர் சென்ஸ் ரொம்பவே நெறையா இருக்கும். அவங்களோட ஒரு கோணத்த மட்டும் பார்க்காம, இன்னொரு கோணத்தையுமே காமிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு குடு குடுக்குறோம். அதுல ஒரு ஆளு தான் Lawrence. அன்னைக்கு Lawrence வந்தப்போ அவரோட திறமைகள்லாம் பார்க்கட்டும் அப்படின்னு தான் நாங்களுமே அமைதியா இருந்தோம். அவருக்குள்ள நெறையவே திறமைகள் இருக்கு. நாங்க நெனைச்சிருந்தா அது எல்லாமே எடிட் பண்ணியிருக்கலாம். எடிட் பண்ணி தூக்காம நாங்க அப்படியே டெலிகாஸ்ட் பண்ணோம். அவரோட திறமைகள் வெளிய தெரியணும் அப்படிங்கிறதுக்காக. ஒரு தப்ப கூட நியாயப்படுத்தல. ஆனா திறமைய மட்டும் பார்த்து வியந்தோம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அப்ப அவருக்கு இருந்த திறமைக்கு சினிமால மட்டும் வாய்ப்பு கிடைஞ்சிரு கிடைச்சிருந்துச்சு அப்படின்னா, அவர் பெரிய ஒரு காமெடி நடிகரா வந்திருப்பாரு. எங்ககிட்ட ஷோக்கு வந்தவங்களோட அ விஷயத்த மட்டும், அந்த கஷ்டத்த மட்டும் கேட்டுட்டு நாங்க அனுப்பிற மாட்டோம். எங்களால முடிஞ்ச உதவிகளையும் அவங்க வறுமைய போக்குறதுக்கு என்னென்ன எடுக்கணுமோ அந்த ஆக்ஷன்லாம் நாங்க எடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. கணவர் வந்து கைவிட்டிருப்பாங்க. பெற்றோர்கள்லாம் கைவிட்டிருப்பாங்க. ஸோ சுய சுயமா வந்து பெண்களுக்கு வந்து அ சம்பாரிக்கணும் அப்படின்னு சொல்லி நெறைய உதவிகள வந்து அ செஞ்சோம். அது மட்டும் இல்லாம வீடு கட்டி குடுத்துட்டுருக்கோம் அந்த ஷோ மூலமா. ஸோ இந்த மாதிரி நெறைய உதவிகள் வந்து செஞ்சுட்டுருந்தோம். Lawrenceக்கு வந்து அ அவங்களோட ஒய்ஃபோட சேர்த்து வைங்க அப்படின்னு சொல்லி தான் வந்தாரு. அதனால வந்து நெறைய அறிவுரைலாம் சொன்னோம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அவருக்கு வந்து பணம் தேவைப்படல. பிரிஞ்சு வந்த குடும்பத்த வந்து ஒண்ணு சேர்த்ததுல ஒரு நிம்மதி கிடைச்சது. அப்படி இல்ல அப்படின்னா Lawrence கண்ணனையோ, கண்ணன் வந்து Lawrenceஐ ஏதாவது பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ உயிருக்கு கூட ஏதாவது ஆபத்து வந்திருக்கும். ரெண்டு குடும்பங்களையும் வந்து கூப்பிட்டு குடும்பங்களையுமே வந்து கூப்பிட்டு நாங்க நல்லபடியா சேர்த்து வச்சோம். ஸோ வந்து இப்ப அவர் எங்க இருக்காரு அப்படின்னு சொல்லி தெரியல. நல்லபடியா வந்து அந்த குடும்பத்த மட்டும் அ சேர்த்து வச்சு அனுப்பிட்டோம். வேற எந்த உதவியுமே தேவைப்படல அப்படிங்கிறதுனால இப்ப எந்த கான்டாக்ட்லயுமே இல்ல. அவர் எங்க இருக்காரு, என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லி எங்களுக்கு சுத்தமா தெரியாது அப்படின்னு அ lakshmy ramakrishnan வந்து Lawrenceஅ பத்தி சொல்லியிருக்காங்க. ஸோ கூடிய சீக்கிரமே அவர பத்தின உண்மைகள் வெளிய வெளிய வரும் அப்படின்னு சொல்லிட்டு அ நம்புறோம். அ இந்த மாதிரி அ யாருக்கெல்லாம் இந்த Lawrence அந்த மீம்ஸ் எல்லாம் ரொம்ப பிடிக்கும், ரசிக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அண்ட் இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.